இந்த மழை டைமில் நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து லிஸ்ட்டில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வெறும் வெங்காயம் மட்டும் இருந்தாலே போதும், நமக்கு சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். ரொம்ப கிறிஸ்பியாகவும் அதே சமயம் நல்லா வந்து ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை எப்படி பண்ணலான்றதை நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் வந்து வெங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தோட அளவு பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ எடுத்துக்கோங்க. எங்களுக்கு வந்து அதிகமாக தேவைப்படுறதுனால ஒரு கிலோ எடுத்துருக்கோம். நீங்கள் வந்து அரை கிலோ கூட எடுத்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி மற்ற பொருள்லாம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் மாற்றிட்டு இந்த கையை வச்சு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு பிணைஞ்சு விடுங்க. அந்த வெங்காயம் வந்து கஸ் ஃபுல்லாக ஒட்டியிருக்கும் பார்த்திங்களா, அது ஃபுல்லாக வந்து உதுத்து வந்துடும். இந்த மாதிரி நல்லா பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா வந்து பக்குவத்துக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு உப்பு வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு காரத்துக்கு வந்து பச்சை மிளகா வந்து ஒரு மூணு பச்சை மிளகா வந்து நல்லா சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கிட்டு இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணோம் பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஈக்குவலாக வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். அது கூடவே வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். அது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. இது கலருக்காக தான் ஆட் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி வந்து இப்போ ஆட் பண்ண வேணாம். தண்ணி வந்து பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வெங்காயத்தில் ஈரப்பசை அதிகமாக இருக்கும். அதனால் வந்து தண்ணி விடாமையே வந்து நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைப்படுச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மாவுலாம் ஆட் பண்ணிக்கலாம். மாவை பொறுத்த வரைக்கும் அரிசி மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கடலை மாவு வந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடலை மாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அரிசி மாவு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதை விட ஒரு ஸ்பூன் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து வடையும் செ செஞ்சாலும் சரி, நீங்கள் போண்டாவும் செஞ்சாலும் சரி, உங்களுக்கு வந்து பிடிக்கிறதுக்கு நல்ல பக்குவம் வரும் கடலை மாவு சேர்க்குறதுனால. மாவு எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து பிடிச்சி பாருங்கள். உங்களுக்கு அந்த பக்குவத்துக்கு வரலன்னா ஒரே ஒரு கைப்பிடி அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பிணைஞ்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பக்குவத்துக்கு அந்த வடையும் போண்டாவும் பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த பக்குவத்துக்கு நல்லா வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி கையில் வச்சு எடுத்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து தண்ணியை வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தாலே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு பக்குவத்துக்கு வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேமில் வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமேலு கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயும் சிம்லேயும் வச்சு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு சைடு கலர் மாறினதுக்கப்புறம் லைட்டாக அந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க.
நார்மலாகவே நீங்கள் போண்டா வடை ஏதாவது சுடும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ண சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உடனே வந்து நீங்கள் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமேலு நல்லா வந்து வேக வைங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிறதும் நல்லா வந்து வேகும் உங்களுக்கு. இப்போ ஃபுல்லாக இந்த வெங்காயோட வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வீட்டில் வந்து சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி அந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த வெங்காய வடைக்கு சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி இந்த மழை டைமில் ஏதாவது நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.